தண்ணி.
வேணாம், வேண்டாம் சாமி.
அப்பா, அம்மா ஆஸ்பத்திரி வச்சுட்டு என்னப்பா?
தாமரை வாங்க, welcome live. ஹாய்மா. உங்களே நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க அக்கா? தெரியும் தம்பி, வாங்க, welcome live. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி பார்லர்லாம் எப்படி ஓடுது? நல்லா இருக்கிறீங்களா? தெரியுது தெரியுது. லைக் டேன்மா. உங்களில் ஒருவன் அக்கா, நான் Ramesh. Thamarai Ramesh bro welcome to the live சொல்லியிருக்காங்க. மணி ப்ரோ வாங்க வாங்க. ஹாய் பாப்பா இருக்கீங்க மணி ப்ரோ? உங்களில் ஒருவன் நலம் சொல்லியிருக்காங்க. மணி ப்ரோ சாப்பிட்டியா பாப்பா கேட்டிருக்காங்க. ரமேஷ் தம்பி வீட்டில் நலமா? எல்லாரும் நலம். வேலை நல்லா போகுதக்கா? ஓகேங்க. நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க ரமேஷ் தம்பி? ஏன் லைவே வர்றது இல்லைங்க? ரொம்ப பிஸி ஆயிட்டீங்களோ? பிரியா பாப்பா வாங்க, welcome welcome. லைவ்ல இருக்கும் உறவுகள் அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. மணி ப்ரோ ஹாய் ஹரி சார் சொல்லியிருக்காங்க. நிசாமா வாங்க வாங்க, welcome live தங்கம். நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? தாமரை ஹாய் பிரியா பாப்பா சொல்லியிருக்காங்க. மணி ப்ரோ என்ன ஸ்பெ உங்க ரமேஷ் தம்பி நலம் அக்கா சொல்லியிருக்காங்க. Hari sir hi Ramesh bro சொல்லியிருக்காங்க. தாமரை இல்ல ரமேஷ் தம்பி கொஞ்சம் பிஸி தான் அக்கா. Thamarai what about today weather weather நிசாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிசா குட்டி அதிகமா இருக்கு தாமரை அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரியா தங்கா ஹாய் ஹரி சார் சொல்லியிருக்காங்க. நிசா குட்டி சாப்பிட்டு சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. Hari sir welcome live Priya குட்டி சொல்லியிருக்காங்க. ஹரி சார் ஹாய் நிசா குட்டி. நிசா குட்டி சொல்லி மணி அண்ணா கமாண்டு எனக்கு ஷோ ஆகலை. அப்புறம் நான் சாப்பிட்டேன் நிசாமா சொல்லியிருக்காங்க. நிசா குட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாங்க அப்புறம் தீங்க நைட் டிஃபனு. நிசா குட்டி ஓகே தாமரை அக்கா சொல்லியிருக்காங்க. ட்ரோல் ப்ரோ ஏன் லேட் அக்கா? உங்களுக்கே தெரியுமில்லங்க ட்ரோல் ப்ரோ எதனால லேட்டுன்னு. Hari sir welcome live Nisha குட்டி சொல்லியிருக்காங்க. தாமரை சாப் சாப்பிடுங்க எல்லோரும் சொல்லியிருக்காங்க. ட்ரோல் ப்ரோ ஏன் message delete? Hari sir hi troll bro சொல்லியிருக்காங்க. நவீன் வாங்க welcome live hi சொல்லியிருக்காங்க. ட்ரோல் ப்ரோ கியூட் அழகி மியா பொம்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிசா குட்டி ஹாய் ட்ரோல் சொல்லியிருக்காங்க. சரவடி வாங்க வணக்கம் சிஸ்டர், சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுங்க. Welcome லைவுங்க சரவடி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? தாமரை ஹாய் ட்ரோல் சொல்லியிருக்காங்க. ஹாய் கொடி சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. Troll bro hi Thamarai madam hi Hari sir சொல்லியிருக்காங்க. Hari sir hi Naveen bro சொல்லியிருக்காங்க. மணி ப்ரோ லைவ்ல இருக்கீங்களா? கிளம்பிட்டீங்களா? நிசா குட்டி என்ன சிஸ்டர் சிப்ஸ் எல்லாம் காட்டுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கா தங்கம்? எப்போ ஒரே மாதிரி பூனைக்குட்டியே காமிச்சிட்டு நம்ம வீட்டில் இருக்கிறது தானே. Thamarai hi Naveen bro welcome to the live சொல்லியிருக்காங்க. ஹரி சார் ஹாய் சரவடி ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. ட்ரோல் ப்ரோ ஹரி சார் நான் இன்னைக்கு பேசுனது சரியா தப்பா நீங்களே சொல்லுங்க சொல்லி கேட்டிருக்காங்க ட்ரோல் ப்ரோ. நிசா குட்டி மீனு குட்டி எல்லாம் தூங்கிட்டு இருக்கான்ட்டு சிப்ஸ் அவ பக்கம் பூரா சிப்ஸ் அடுக்கி வச்சிட்டாரு. அதனால சரின்ட்டு இங்க பாருங்க தெரியுதா? இப்படி வச்சாலும் தெரியும், அப்படி வச்சாலும் தெரியும். இது ரெண்டும் ஒரே கலராக இருக்குது, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதனால இப்படி வச்சேன். தெரியுதுங்களா உங்களுக்கு? இது வரைக்கும் காமிக்கலாம், அதனால தான் நான் இப்படி காமிச்சேன். சரவடி வணக்கம் ஹரி ப்ரோ சொல்லியிருக்காங்க. தாமரை என்ன ஆச்சு என்ன ஆச்சு என்ன தப்பா தப்பா சரியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஹரி சார் சரிதான் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிசா குட்டி ம் தெரியாது தெரியுது சிஸ்டர். ஆமாம், என்ன சாப்பிட்டீங்க நிசா குட்டி? கமெண்ட் பண்ணுங்க. தாமரை ட்ரோல் சார் என்னன்னு சொல்லுங்க கொஞ்சம் தெளிவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ட்ரோல் ப்ரோ அப்பா சொல்லுவாங்க. தாமரை மேடம் சொல்லலை. பிரியா தங்கம் பாய் ஆண்டி. தாமரை அக்கா ஹரி சார் நிசா அக்கா சொல்லியிருக்காங்க. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தங்கம். மீண்டும் சந்திப்போம். பிரியா குட்டி நிசா குட்டி தாமரை நிசாமா என்ன சொல்ல வரேன்னு ட்ரோல் சார் கேட்டிருக்காங்க. ஹரி சார் ஓகே பிரியா குட்டி மீண்டும் சந்திப்போம் சொல்றாங்க. தாமரை உங்களுக்கு எதுவும் தெரியுமா நிசாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. தாமரைக்காக்கு சொல்ல வேண்டாமே, நான் தெரியாது. தாமரைக்காக்கு தெரியாது தெரியாது. நாளைக்கு வேற செமஸ்டர் எக்ஸாம் இருக்குது அவங்களுக்கு காலையில. நான் எதுவுமே சொல்லலை. சார் குட்டி நானும் தான் பேசினேன் சொல்லியிருக்காங்க. தாமரை என்னன்னு சொல்லுங்க நிசாமா சொல்லியிருக்காங்க. நீங்க சொல்லுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சொல்ல வேணாமா சிஸ்டர்? ஆமா தங்க, வேண்டாம் தங்க. கொஞ்சம் அப்பாட்டு அப்பாட்டு கேட்டு சொல்லுங்க. அரிசாட்டு கேட்டுக்கோங்க அக்கா அப்படின்னு சொல்லி. ரமேஷ் தம்பி லைவ்ல இல்லைங்களா? மணி ப்ரோ. நிசா குட்டி, தாமரை அக்கா, விஜி சிஸ்டர் சொல்ல வேணாம்னு வேணாம்னு சொல்லியிருக்காங்க அக்கா, சொல்றாங்க அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மணி ப்ரோ. நிசா குட்டி, அரியண்ணா நீங்களே சொல்லுங்க சொல்லியிருக்காங்க. தாமரை, I now need just live it அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிசா குட்டி, நான் சொல்லறேன் சிஸ்டர், சொல்கிறேன் சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. ஹரிசார் சரவடி சாப்பிட்டீங்களா கேட்டிருக்காங்க. நிசா குட்டி, பாபி அம்மா அண்டு பாலா அண்ணா இன்னும் சில பேர் லைவுக்கு வர்றதில்ல தாமரை அக்கா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ட்ரோல் ப்ரோ சுத்துது சுத்துது மறுபடியும் ரவுண்ட் அடிக்குது. ட்ரோல் ப்ரோ லைவு சிக்னல் கிடைக்கிறது இல்லைங்க. தாமரை ம் சரி நிசாமா சொல்லியிருக்காங்க. நிசா குட்டி அதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தாமரை ஆமா வர்றதில்ல. அது கே கிட்ட கேட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு. தாமரை வர்றதில்லைன்னு யார்கிட்ட கேட்டீங்கன்னு கேட்டிருக்காங்க. நிசா குட்டி, உதய அண்ணா லைவுக்கு மட்டும் போறாங்க சிஸ்டர். ஹரி சார் அது அவங்க விருப்பம் நிசா. ஆல்மோஸ்ட் சண்டை போட்டு இருக்காங்க இருக்கீங்க இருக்கீங்க. தாமரை ம் கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேண்டாமே, அதை பற்றி பேசாதீங்க. நிஷா குட்டி, நிஷா குட்டி நான் சொன்ன சொன்னா நான் வந்தா வந்ததுக்கு அப்புறம்தான் யாரும் வந்ததுக்கு அப்புறம்தான் யாரும் வரமாட்டேங்கிறாங்க சொன்ன அக்கா அப்படின்னு வரமாட்டேங்கிறாங்க சொன்ன அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதனால தான் அவங்க வர மாட்றாங்க. தாமரை ஸோ போடக்கூடாது தங்கம் அது மாதிரி கமெண்ட். தாமரை அப்படிங்கிறாங்க. ஹரி சார் நான் ஒன்று சொல்லவா? தப்பா நினைக்க மாட்டேன். நான் கேட்டேன் ஹரி அண்ணா கிட்ட. I don't care about. நல்லது பண்ணிடலாம். நீ என்ன போய் உட்காரலாம் லைவு. அது எப்படி நீ ஒய்ஃபை எப்படி? ட்ரோல் ப்ரோ சாப்பிட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இருக்கிறதுலையே ஹரி சாரு, நீங்க, ட்ரோல் ப்ரோ, நிஷா குட்டி தான் இருக்கீங்க லைவ்ல. ட்ரோல் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருப்பாருங்க நிஷா குட்டி. லைவில் இருக்கும் உறவுகள் அப்படியே கமெண்டுங்க. ஏன் வருதுங்க ட்ரோல் ப்ரோ, அப்படியே போடுங்க ட்ரோல் ப்ரோ.